அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. மார்ச் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பும் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முன்னேற்றத்திற்கு எவ்வித தடையும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் உருவாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனாலும் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக பெறும். பிள்ளைகள் வகையில பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனால் மாத கடைசியில பார்க்கும் பொழுது அவர்களில் சிலரால பிரச்சனைகளும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. வாழ்க்கை துணை உறவினர்களுடன் அவர்கள் வருகையாலையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை அனுகூலமாக முடியும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கூடுமான வரைக்கும் உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்த பாருங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க. அவர்கள் கோபத்தில் எதுவும் கூறினாலும் மௌனமாக இருப்பது எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராகத்தாங்க இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகவே முடியும். அதே போல பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியமான ஒன்று. எதிரிகளின் சூழ்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முறியடிப்பீங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கலாம். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்க செய்யும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழப்பெறுவீங்க. நண்பர்களும் அனுகூலமாகவே இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்க செய்யும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிப்பதோடு தெய்வ பக்தியும் அதிகரித்து காணப்படும். எடுத்த செயலை வெற்றிகரமாகவே முடிப்பீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலையும் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். நன்மைகள் பலவும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கு. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே இருக்கும். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். இந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றைக்கே முடிச்சு விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி முழு கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் முழு கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியிடங்களில் அதிகம் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களையும் சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களுடைய பேச்சு அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாமல் உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில் நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில் செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்கள் தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில் எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பண பிரச்சனையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வராது அப்படின்னு நினச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி சக ஊழியர்கள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பட்சத்தில் அவர்களிடத்துல கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லதுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் நன்மையை தரும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்க பெறலாம். பணவரத்து திருப்தி தர வகையில பெண்களுக்கு அமைய பெறும் மதிப்பும் மரியாதையும் பெண்களுக்கு கூடும். அதே சமயம் கலைத்துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள்ல தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியம். பணவரத்து அதிகரிக்கலாம், காரிய தடங்கல்களும் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகச் செய்யுங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்களின் நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற அனைத்து வித முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சக மாணவர்கள் ஆதரவும் தங்களுக்கு இருக்கப்பெறும். அதே மாதிரி உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால மருத்துவ செலவுகளும் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியற்ற நிலை ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடக்க பாருங்க. பணியிடத்துல உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. வேலைகளில் கவனச்சிதறல் எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம்.